ஐயா முருகையா, வயிறெறிஞ்சு சொல்றேன், இந்த ஆட்சியில இந்துக்களை ரொம்ப ஒடுக்குறாங்க ஐயா. தீபம் ஏத்த விட மாட்டாங்க. இந்து மக்களே வாங்க, எல்லாரும் ஒண்ணு கூடுங்க. அண்ணே, நானும் இந்து தான், வாங்க போவோம். தம்பி, கோயில் இங்க இல்ல, மலை மேல இருக்கு, அங்கதான் போனோம், வாங்க. அண்ணே, இங்க இருக்கிற திரௌபதி கோயில்ல எங்களை கீழ் சாதின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளேயே விட மாட்டாங்க. முதல்ல அதை தான் கேட்கணும், வாங்க போவோம். தம்பி, சாதி பிரச்சனை எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனை. ஆனா இது வேற மதத்துக்கும் நம்ம மதத்துக்கும் நடக்கிற பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்கும் பக்கத்து நாட்டுக்கும் நடக்கிற பிரச்சனை மாதிரி. முதல்ல இதைத்தான் நம்ம சரி பண்ணணும். வாங்க அண்ணன், ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பிரச்சனைக்கு போலாம். வாங்க, ஃபர்ஸ்ட் இங்க போவோம். இந்த மேலிடத்துல இருந்து வந்த உத்தரவு மதம் டு மதம் இதை வச்சுதான் அரசியல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதுதான் எங்களுக்கு மெயின். நாங்க அதுக்கெல்லாம் வர மாட்டோம். நீங்க தானே சொன்னீங்க இந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா இந்துக்கள்லாம் ஒன்னா கூடணும்னு. நானும் இந்து மதம் தான். அப்படிதான் தம்பி சொல்லுவான். இந்து மதத்துக்குள்ளேயே பல சாதி பிரச்சனை இருக்குது. அந்த சாதி பிரச்சனையை வச்சுக்கிட்டே உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றேன். அதை தான் நம்ம முதல்ல தட்டி கேட்கணும். வாங்க போவோம். அட போப்பா, நாங்க இதுக்கெல்லாம் வரமாட்டோம்பா. ஆனா வாங்க அண்ணே, இன்னும் எலெக்ஷன் வர்றதுக்கு 6 மாசம் இருக்குது. வேற எதனா டாபிக் கிடைக்காமையா போக போகுது? அப்ப நாங்க இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிறோம். பாரத் மாதா கி. யோ யோ நில்லியா, யோ சங்கி நில்லியா.